ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இன்னைக்கு சாஃப்ட்வேர் ஜாப்புக்கும் ஐடி ஜாப்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிற பார்க்க போறோம். நம்மள நிறைய பேர் ஐடியோ சாஃப்ட்வேரும் ஒரே ஜாப்னு நினைச்சிருக்கோம். அப்படி இல்லை, அதுல வித்தியாசங்கள் இருக்கு. எல்லாத்துக்கும் எளிமையா புரியும்படியான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நம்ம எல்லாருமே கூகுள் பே யூஸ் பண்ணியிருப்போம். கூகுள் பேல நம்ம கியூஆர் கோடு ஸ்கேன் பண்றோம், அதுக்கப்புறம் அமௌண்ட் கேட்கும், அதுக்கப்புறம் பின்கோடு செட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் பேமெண்ட் சக்சஸ்ஃபுல்னு வரும். இந்த செட் இந்த ப்ராசஸை செட் பண்றதுக்கு ஒரு நம்ம ஒரு ப்ராடக்டை உருவாக்கணும். அதுனா கோடிங் ரிலேட்டடான ஒர்க் பண்ணணும் அதுல. ஸோ இந்த மாதிரி கோடிங் ரிலேட்டடான வேலை பார்க்கறது வந்து சாஃப்ட்வேர் அப்படிம்பாங்க. அதாவது பேமெண்ட் கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணோன்னா பேமெண்ட் ஆப்ஷன் காமிக்கணும், பேமெண்ட் ஆப்ஷன் காமிச்சோன்னா பாஸ்வேர்ட் செட் பண்ணுங்க ஆப்ஷன் காமிக்கணும், ஆப்ஷன் காமிச்சோடனே பேமெண்ட் சக்சஸ்ஃபுல்னு வரணும். ஸோ இது ஒரு ப்ராசஸை செட் பண்ணிக்க ஒரு கோடிங் ரிலேட்டடான ஒர்க் தேவை. இதை யார் பார்ப்பாங்கன்னா சாஃப்ட்வேர் பார்ப்பாங்க, அதை டெவலப்பர்ஸ்னு சொல்லுவாங்க, இவங்க பார்ப்பாங்க. ஸோ அப்போ ஐடி ஜாப் இதுல எதுல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கியூஆர் கோட் செட் பண்றோம், பேமெண்ட் செலக்ட் பண்றோம். சப்போஸ் சில நேரங்களில் பேமெண்ட் ஃபெயில்டுன்னு வரும். ஸோ அந்த ஃபெயில்டுன்னு வர நேரங்களில் தான் ஐடி ஜாப்போட வேலை அதில் வரும். அதில் இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபெயில்டு எதனால வருது அப்படின்னு கண்டுபிடிக்கான இது பண்ணுவாங்க. ஸோ அது என்ன, நம்ம பேமெண்ட் கூகுள் பேல ஸ்கேன் பண்ணோம்னா அந்த பேமெண்ட் ஆப்ஷன் காமிச்சோன்னா அதுல என்ன கம்யூனிகேட் எங்க போகும்னா கிளவுடு, அதாவது சர்வர்னு சொல்லுவோம். கிளவுடுக்கு போய் அங்க இருந்து பேங்குக்கு நம்ம அக்கௌண்ட்டுக்கு போவோம். கம்யூனிகேட், அதாவது மிஷின் டு மிஷின் கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் நம்ம இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, ஐடியா அதுதான் சொல்றது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. அதாவது கூகுள் பே பண்றதை அது கம்மி பேங்குக்கு டிரான்ஸ்லேட் பண்ணும். ஸோ இந்த இடங்கள் எந்த இடத்துல ப்ராப்ளம் நடந்திருக்கு, சர்வர்ல ப்ராப்ளம் நடந்திருக்கா, இல்ல நெட்ஒர்க்கிங்ல ஏதாவது ப்ராப்ளம் நடந்திருக்கா, இந்த மாதிரி விஷயம் கண்டுபிடிச்சு அதை சால்வ் பண்றது ஐடி ஜாப் அப்படிம்பாங்க. ஸோ இதான் நம்ம எளி எல்லாத்துக்கும் எளிமையாக புரியக்கூடியான விஷயம். இன்னொரு பார்த்தீங்கன்னா இதுல ரிலேட்டட் முக்கியமான கம்பெனிஸ், இப்போ டிசிஎஸ் கம்பெனி எல்லாத்துக்குமே தெரியும். டிசிஎஸ் கம்பெனி சாஃப்ட்வேர்ல இருக்காங்களா ஐடில இருக்காங்களா கேட்டா டிசிஎஸ் கம்பெனி ஐடில தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஜோகோ கம்பெனி எல்லாத்துக்குமே தெரியும். Zoho company Zoho company only software தான். அவங்க ஐடி சர்வீஸ் போறதுல ஒன்லி சாஃப்ட்வேர் தான் பண்றாங்க. ஸோ இந்த கிளாரிட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.